கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஆவணி மாத பௌர்ணமி மற்றும் சத்யநாராயண பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்து கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஆவணி மாதம் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு பூட்டிய தனி அறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் யோகி ரகோத்தமா பௌர்ணமி தோறும் பக்தர்களை சந்தித்து ஆசி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிக்ஷமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்து மகா தீபாராதனையை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்நிகழ்வில் திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கருங்குழி மட்டுமன்றி செங்கல்பட்டு, சென்னை, புதுச்சேரி, பெங்களூர், கடலூர் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தரிடம் அருளாசி பெற்றனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழ வாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீர மகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவ தானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீர மாகாளியம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து கோவில் தெப்ப குளத்தில் முளைப்பாரிகளை கரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.
சிவகங்கை நகராட்சி காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் ஆடி விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகராட்சி காலனியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சமயபுரம் மாரியம்மன் மூன்று தேவி அம்மன் முகங்கள் கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தொடர்ந்து உற்சவர் அம்மனை சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். கோவில் வளாகத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். விளக்கு பூஜையில் குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து நூற்றி எட்டு திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் கூறி திருவிளக்கு பூஜையை செய்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து உற்சவர் சமயபுரம் மாரியம்மனை ஊஞ்சலில் எழுந்தருள செய்து தீபதூப ஆராதனை காண்பித்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டனர்.
ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு நெல்லை பாளையங்கோட்டையில் பிரம்ம உபதேச உபநயன விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த வைபவத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். தமிழ் மாதங்களில் ஐந்தாவது மாதமாக வரும் ஆவணி மாதத்தை சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான கொண்டாட்டத்திற்கான மாதம் என்றே சொல்லலாம். வேதம் கற்பவர்களுக்கு மிக முக்கியமான நாளாக ஆவணி அவிட்டம் விளங்குகிறது. ரிக் யஜூர் வேதங்கள் கற்பவர்கள் இந்த நாட்களில் கற்க துவங்குவார்கள். வேதங்கள் அவதரித்த நாளாக ஆவணி அவிட்டம் கருதப்படுவதால் இந்த வேதங்களை போற்றி பூஜித்து வணங்கும் நாளாகவும் இது உள்ளது. இந்த வேதங்களை கற்றவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் நாளாகவும் ஆவணி அவிட்டம் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வை ஒட்டி பிரம்ம உபதேச உபநயனம் செய்து கொண்டவர்கள் வேத மந்திரங்கள், ஜப மந்திரங்கள் பாராயணம் செய்து அதனை புதிதாக மாற்றும் நிகழ்ச்சி ஆவணி அவிட்ட நாளன்று நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நெல்லை பாளையங்கோட்டை சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்ற ஆவணி அவிட்டு பிரம்ம உபதேச உபநயன பூணூல் மாற்றும் நிகழ்வுக்காக சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள், ஜப பாராயணங்கள் உச்சரிக்கப்பட்டு புதிய பூணூல் மாற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு தங்களது பழைய எண்ணங்களை தவிர்க்கும் விதமாக பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூல் அணிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி ஆற்றின் புனித துலாக்கட்ட தீர்த்தப்படித்துறையில் ஏராளமானோர் பூணூல் அணிந்து வழிபாடு நடத்தினர். ஆடி மாதம் அமாவாசை முடிந்து ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் ஆவணி அவிட்டம் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். ஆவணி அவிட்டத்தில் பூணூல் அணியும் வைபவம், பூணூல் மாற்றுதல், புனித சடங்கு செய்தலை ஒரு சில பிரிவினர் செய்வது வாடிக்கை. அதன்படி மயிலாடுதுறை காவிரி ஆற்றின் கரையில் புனித துலாக்கட்டத்தில் ஏராளமானோர் ஆவணி அவிட்டத்தை கடைபிடித்து வைதிக முறைப்படி பூணூல் அணியும் சடங்கு நடத்தினர். பின்பு காயத்ரி மந்திரத்தை ஓதி வழிபாடுகள் செய்தனர். வேத பாராயணம் செய்யவும் வேதங்கள் ஓதும் போது ஏற்படும் சொல் குற்றங்கள், பொருள் குற்றங்களை நீக்கும் சடங்காகவும் பூணூல் மாற்றும் வைபவம் நடைபெற்று வருகிறது. பழைய பூநூலை அகற்றிவிட்டு வேதியர்கள் வழிகாட்டுதலின்படி மந்திரங்கள் ஓதி புது பூணூல் அணிந்து கொண்டனர். உபாகர்மா எனப்படும் பூணூல் அணிவது, வேத கல்வி ஆரம்பிப்பது இந்நாளில் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. இதேபோல் மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பூணூல் அணியும் சடங்கு ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு நடைபெற்றது. மயிலாடுதுறையில் அமைந்துள்ள ஜெயின் சமூகத்தினரின் புனித சுமதிநாத் ஆலயத்தில் ஆவணி பௌர்ணமியை முன்னிட்டு தங்கக்குடை அமைத்து பஜனை பாடல்கள் பாடி பக்தர்கள் சிறப்பு வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜெயின் சமூகத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கிடையே முக்கிய வழிபாட்டு ஸ்தலமாக மயிலாடுதுறையில் புனித சுமதிநாத் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. சுமதிநாத் சிலைக்கு தங்க இழைகளால் வடிவமைக்கப்பட்ட பட்டுக்குடை அமைத்து வழிபாடு செய்தனர். பஜனை பாடல்கள் பாடியும் மங்கள ஆரத்தி எடுத்தும் கவரி வீசியும் மலர்கள், இனிப்புகள் ஆகியவற்றை அர்ப்பணித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தி பஜனை பாடலின் போது வந்திருந்த பக்தர்கள் மெய்மறந்து கைத்தட்டி ஆடி பாடி சுமதிநாத் சுவாமியை வழிபாடு செய்தனர்.
தரங்கம்பாடி அருகே பாலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோவில் உள்ளிட்ட ஏழு கோவில்களில் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பாலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோவில், வரசித்தி விநாயகர், பத்மநாப விநாயகர், சந்தனகாளியம்மன், பிடாரி அம்மன், மன்மததேஸ்வரர், ஆஞ்சநேயர் உள்ளிட்ட ஏழு கோவில்களில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு யாகசாலைகள் அமைத்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த பதினேழாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வலம் வந்து முதலில் பத்மநாப விநாயகர், பிடாரி அம்மன் ஆகிய கோவில்களில் உள்ள கும்ப கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வரசித்தி விநாயகர், விசாலாட்சி சமேத விஸ்வநாதர், ஆஞ்சநேயர், மன்மதேஸ்வரர், சந்தன காளியம்மன் ஆகிய ஆலயங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். டி கேணிப்பட்டு ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய ஆடி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பவானி அம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஸ்ரீ கேணிப்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய ஆடி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பவானி அம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் இரவு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ பவானி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கைலாய வாத்தியங்கள் முழங்கு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து ஊஞ்சலில் காட்சியளித்தார். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. மேலும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாணல்மேடு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலய ஆறாம் ஆண்டு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நாணல்மேடு கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து வரும் எல்லாம் வல்ல ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலய ஆறாம் ஆண்டு திருக்கல்யாணத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து திருக்கல்யாண வைபவ நிகழ்வு வேத மந்திர முறைப்படி திருமண சடங்குகள் செய்த பின்பு திருமங்கல்ய தாரணம், மாலை மாற்றுதல் நிகழ்வு உள்ளிட்டவையுடன் திருக்கல்யாண வைபவ நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ये बलिग्रहाः
ஆவணி அவிட்டம் கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பூணூல் போட்டனர். ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பூணூல் போட்டனர். ஆண்டுதோறும் ஆவணி மாதம் அவிட்டத்தை முன்னிட்டு விஸ்வகர்மா, செட்டியார், பிராமணர் சமுதாயத்தைச் சேர்ந்த நபர்கள் பூணூல் மாற்றுவது வழக்கம். இந்த நிலையில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு ஆலய மண்டபத்தில் பிரத்யேக யாக குண்டங்கள் அமைத்து யாக வேள்வி நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மூலவர் சித்தி விநாயகர் உள்ளிட்ட அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அலங்காரத்தில் சுவாமிகள் காட்சியளித்தனர். உதிரி பூக்களால் மூலவர் மற்றும் உற்சவர் சுவாமிகளுக்கு நாமாவளிகள் கூறிய பின்னர் சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விஸ்வகர்மா சமுதாயத்தினர் பூணூல் மாற்றிக்கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் விபூதி பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. சின்னாளப்பட்டியில் பழமை வாய்ந்த வழிகாட்டி விநாயகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் அன்னை சத்யா நகரில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் இன்று காலை கும்பாபிஷேகம் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சூழ அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று மாலை விநாயகருக்கு முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் பல்வேறு ஹோமங்கள் பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜையுடன் தொடங்கிய வேள்வியில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க புண்ணியாதானம், கணபதி ஹோமம், கன்னி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களை தொடர்ந்து பழனி, கொடுமுடி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், சிறுமலை கன்னிமார் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாக குண்டத்தில் பூர்ணாகதியை தொடர்ந்து கலசங்களை தாங்கிய சிவாச்சாரியார்கள் கடம் புறப்பாடானது. கோபுரத்தின் மீதுள்ள விமானங்களுக்கு அபிஷேகம் செய்த பின் புண்ணிய நீரால் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை சின்னாளப்பட்டி பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு வழிகாட்டி விநாயகரின் அருள் பெற்று சென்றனர். மதுரையில் புதிய பூணூல் அணியும் விழா நடைபெற்றது. ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமி நாளானது ஆவணி அவிட்டமாகும். அன்றைய தினம் பூணூல் அணியும் வழக்கம் உள்ளவர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தி புதிதாக பூணூல் அணிந்து கொள்வது வழக்கம். அதன்படி ஆவணி அவிட்டத்தையொட்டி மதுரை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் பூணூல் அணியும் விழா நடந்தது. இதன் ஒரு பகுதியாக யானைமலை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள அண்ணா நகர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு பால்குடம் எடுக்கும் விழா மற்றும் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டை முன்னிட்டு புதிய பூணூல் அணியும் விழா நடந்தது. இதில் விஸ்வகர்மா ஐந்து நிற கொடியேற்றம் நடைபெற்றது. அதேபோல ஆவணி அவிட்டத்தை ஒட்டி கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடந்தது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக வந்த பக்தர்கள் நரசிங்கம் பகுதியில் உள்ள மண்டபத்தில் கணபதி ஹோமம் செய்து புதிய பூணூலை அணிந்து கொண்டனர். இதில் விஸ்வகர்மா சங்க தலைவர் S S K S Pandidurai, துணை செயலாளர் முருகேசன், சங்க ஆலோசகர் சாந்தமூர்த்தி, சங்க அவைத் தலைவர் சன்னாசி கிட்டினன், துணைத் தலைவர் சிவா, சங்க பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், சங்க ஆலோசகர் இருளப்பன், பாஜக அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஆதி கணேசன், யானைமலை ஒத்தைக்கடை விஸ்வகுல ஐந்து தொழில் கம்மாளர் கைவினைஞர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பக்தர்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. எல்லை மகா காளியம்மன் கோவில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெருவிழா. பெண்கள் பால்குடம் ஏந்தி சென்று அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். பக்தர்கள் காளி வேடம் அணிந்து நடனம். சிதம்பரம் நகர எல்லையில் உள்ள லால்புரம் என்ற இடத்தில் ஸ்ரீ தில்லை எல்லை மகா காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆணி பெருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. சக்தி கரகம் எடுத்தல், காப்பு கட்டுதல், நவகாளி திருநடனம், சக்தி கரகம் வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வாக பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று பால்குடம் சுமந்து ஊர்வலமாக சென்றனர். பின்னர் தில்லை எல்லை காளியம்மனுக்கு தங்களது கைகளால் பாலை ஊற்றி அபிஷேகம் செய்தனர். அப்போது சுவாமிக்கு ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் காளி வேடம் அணிந்து நடனமாடி அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மற்றும் நாமக்கல் நகரில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு பூணூல் அணிவிக்கும் நிகழ்வு. நாமக்கல் மாவட்டத்தில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு திருவள்ளுவர் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் திருவள்ளுவ அந்தணர் குருகுலம் சார்பாக பூணூல் அணியும் நிகழ்ச்சி நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி நதிக்கரையில் கூட்டமைப்பு மாநில தலைவர் அருண்கோபால் தலைமையில் வி பி எஸ் வேத பாடசாலை ஸ்ரீதர் முன்னிலையில் வள்ளுவர் அந்தணர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பூணூல் அணிந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கூட்டமைப்பு மாநில செயலாளர் உதயகுமார், பொருளாளர் சேத்தனா, வடகடல் ஆதீனம் செல்வதுரை நாயனார், அமைப்பு செயலாளர் கிருஷ்ணகுமார், கோவை செந்தில்வேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல நாமக்கல் பிராமண சேவா சங்கம் டிரஸ்ட் சார்பில் மல்லசமுத்திரம் சத்தியமூர்த்தி சாஸ்திரிகள் பூணூல் அணிவிக்கும் நிகழ்வை நடத்தினார். ஏற்பாடுகளை பிராமண சேவா சங்க தலைவர் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, தலைவர் ஊ ப கணேசன், டிரஸ்ட் நிர்வாகிகள் செய்திருந்தனர். அதேபோல் நாமக்கல் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஸ்ரீ வாசவி டிரஸ்ட் போர்டு தலைவர் சாத்தப்பன், செயலாளர் அசோகன், பொருளாளர் பிரபாகரன், சிறப்பு பொறுப்பாளர்கள் தியாகராஜன், சுரேஷ், சரவணன் மற்றும் நிர்வாகிகள் பூணூல் அணிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு வழிபாடுகளை செய்தனர். அதேபோல நாமக்கல் காமாட்சியம்மன் ஆலயத்தில் விஸ்வகர்மா சார்பாக பூணூல் அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தை முன்னிட்டு திருக்கோடி தீபம் மற்றும் கருட சேவை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆவணி மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு திருக்கோடி தீபம் மற்றும் கருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக முதலில் திருக்கோடி தீபமும் பின் உற்சவர் எம்பெருமான் கருட சேவையில் காட்சியளித்தார். பின்னர் சிறிய பல்லாக்கில் கருட சேவையில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாளை பட்டாச்சாரியார்கள் தோளில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்தனர். அப்போது சக்கரத்தாழ்வார், பத்மாவதி தாயார், தன்வந்திரி, லக்ஷ்மி ஹயக்ரீவர், சம்போன கோபாலன், காவிரி தாயார் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. கோவில் முன்பு அமைக்கப்பட்ட திருக்கோடி கம்பத்தில் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர். கரூர் சன்னதி தெரு பகுதியில் உள்ள வேத சிவ ஆகம பாடசாலையில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு பாடசாலையில் முதல்வர் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் பூணூல் போட்டுக் கொண்டனர். ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு சிவாச்சாரியார்கள் பல்வேறு ஆலயங்களில் பூணூல் போடும் நிகழ்வு நடைபெற்று வரும் நிலையில் கரூர் சன்னதி தெரு வேத சிவ ஆகம பாடசாலையின் சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் பாடசாலையில் பிரத்யேக மந்திரங்கள் கூறியபடி பாடசாலையின் முதல்வர் சிவஸ்ரீ எம் முரளி சிவாச்சாரியார் தலைமையில் பூணூல் மாற்றும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு பாடசாலையில் பயிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது குருநாதரை வணங்கி பூணூலை மாற்றிக் கொண்டனர். ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு நடைபெற்ற பூணூல் மாற்றும் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை கரூர் சன்னதி தெரு வேத சிவ ஆகம பாடசாலையின் நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் சிவாலயத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு ஆவணி முதல் வார ஞாயிற்றுக்கிழமை ராகுகால சிறப்பு பூஜை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் ஆவணி முதல் வார ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு நேற்று மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள ராகுகால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் முப்பதாவது மூர்த்தமாகும். பாதி சாரீரம் விலங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யாழியாகவும், பாதி சாரீரம் பறவையினால் மிக சக்தி வாய்ந்த சரபட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், புத்தி முத்தி ஏற்படுதல், பில்லி சூனியம் ஒழிப்பு, மரணபயம் நீங்குதல், மனவியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவது என்ற ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை பதினோரு முறை சுற்றி வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.